தோராயமாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஹமாஸ் உறுப்பினர்கள் இரண்டாவது இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டனர். உண்மையில் அது இஸ்ரேலின் பொறியில் சிக்கி விழுந்ததாகும். அவர்களின் கேமராவில் இஸ்ரேல் பின்வாங்கி ஒரு இடத்தில் சீஸ்ஃபயரில் நடக்கிறது. சிலரை பிடித்தனர். சில பாலஸ்தீனியர்களை காசாவில், அதாவது ஹமாஸுக்கு ஆதரவாக உள்ள பாலஸ்தீனியர்களை விட்டுவிட்டு அதற்குள் இருநூற்றி ஐம்பது பேரை குண்டு வெடித்து கொன்றுவிட்டனர். பின்னர் தோராயமாக ஐம்பத்தி ஆறு பேர் உள்ளனர், ஹோஸ்டேஜஸ் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இஸ்ரேலுக்கு கிடைத்துள்ள இண்டிகேஷன் என்று சொல்வது இது பத்து அல்லது இருபத்தி இரண்டு பேர் மட்டுமே உயிருடன் உள்ளனர், மற்ற அனைவரும் கொல்லப்பட்டு விட்டனர். ஆனால் இதற்குள்ள லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட் என்று சொல்வது ஹமாஸ் இங்கு ஒரு ஆஃபர் வைத்துள்ளது. இஸ்ரேல் துப்பாக்கிச்சூடு நிறுத்தத்திற்கு தயாராக உள்ளது, ஐந்து ஹோஸ்டேஜஸை, அதாவது உயிருடன் உள்ள அவர்களின் ஆட்களை ஒப்படைக்க. இதற்குள் மீடியேட்டராக வந்துள்ளது கத்தார் மற்றும் எகிப்து. இஸ்ரேலுக்கு ஆர்வமில்லாத ஒரு நிகழ்வாக இருந்தது. அவர்கள் போகவில்லை, அவர்கள் திரும்பிச் செல்கிறார்கள். அமெரிக்காவும் திரும்பிச் செல்கிறது. அதன் பிறகுதான் இரண்டாவது தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கியது. கிரவுண்ட் ஸ்ட்ரைக்கையும் தொடங்கினர். தெற்கு காசா பகுதிக்குள் நுழையத் தொடங்கிய போது வடக்கு காசா முழுவதும் மீண்டும் அங்குள்ள அனைவரையும் ஓட வைத்தனர். அங்கு நுழையும் போது திடீரென ஹமாஸின் ப்ரொபோசல் வருகிறது. ஐந்து பேரை விடுவிப்போம், அதில் ஒருவர் இஸ்ரேலி அமெரிக்கன் சிட்டிசன். இப்படி திடீரென ஒரு ப்ரொபோசலை ஹமாஸ் கொடுக்க காரணம் என்ன? காரணம் அவர்களுக்கு புரிந்துவிட்டது, இந்த இரண்டாவது தாக்குதல் என்றால் அனைவரையும் அங்கிருந்து விரட்டி அடிப்பார்கள். ஒருவர் கூட உயிருடன் இந்த ஹமாஸின் ஒரு உறுப்பினர் அங்கு நிற்க இஸ்ரேல் அனுமதிக்காது. இவையெல்லாம் அதன் ரீசன் என்று சொல்கிறார்கள். கத்தாரில் உள்ள ஹமாஸினால் சொன்னாரு, நாங்கள் துப்பாக்கி சூடு நிறுத்தத்திற்கு தயாராக உள்ளோம், உடனடியாக துப்பாக்கி சூடு நிறுத்தப்பட வேண்டும். அதுபோல நாங்களுக்கு உணவு இல்லை. காரணம், இஸ்ரேல் பிலடெல்பியா காரிடோர் முழுவதும் தடை செய்துவிட்டது. உணவு இல்லை, மருந்து இல்லை, குடிநீர் கூட இல்லை. அவர்களின் சிறிய பெருவிழா எல்லாம் நடந்தது. அதனுடன் அங்குள்ள மக்கள் ஹமாஸுக்கு எதிராக பிரகடனம் நடத்துகிறார்கள். காரணம், மக்களிடம் ஆதரவு கிடைக்கவில்லை. இவர்களை மறைத்து வைத்திருந்தது இந்த வீடுகளில் இருந்தது. அவர்களின் ஆதரவு படிப்படியாக குறைகிறது. இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் தான் ஹமாஸ் திடீரென சொல்கிறது, நாங்கள் முழுமையாக துப்பாக்கிச் சூடு நிறுத்தத்திற்கு தயாராக உள்ளோம், இஸ்ரேல் முழுமையாக பின்வாங்க வேண்டும். முன்பு என்னவாக இருந்தது இவர்களின் டிமாண்ட்? இஸ்ரேல் முழுமையாக காசாவில் இருந்து பின்வாங்க வேண்டும். ஆனால் இப்போதைய டிமாண்ட் முழுமையாக பின்வாங்க வேண்டும், நாங்கள் இப்போது பெரிய அளவில் தயாராக உள்ளோம். ஆனால் எனக்கு தோன்றவில்லை இஸ்ரேல் இதை ஏற்றுக்கொள்ளும் என்று. காரணம், இஸ்ரேல் கவுண்டராக டிமாண்ட் வைத்துள்ளது.
ஆனால் அதை பற்றி வெளியே சொல்லவில்லை. இஸ்ரேல் சொல்வது எத்தனை பேர் உள்ளனர், அவர்களை முழுவதுமாக இப்போது விடுவிக்க வேண்டும். அப்படியானால் மட்டுமே தற்காலிகமாக துப்பாக்கிச் சூடு நிறுத்தம் தயாராக உள்ளது. இப்படியாக இஸ்ரேலி பத்திரிகைகள் ரிப்போர்ட் செய்கின்றன. இதற்குள் அமெரிக்கா பார்ட்டி அல்ல, ஸ்டீபன் விட்காஃபின் பார்ட்டி அல்ல, அமெரிக்காவின் உள்ளே மீடியேட்டராக நெகோசியேட் செய்ய வந்தது. அமெரிக்காவின் டிமாண்டாக இருந்தது முழுவதுமாக ஹோஸ்டேஜஸை ஒரேயடியாக விடுவிக்க வேண்டும். அப்படியானால் ஃபர்தர் சீஃபயரும் டாக்ஸுடன் செல்லலாம் என்பது. அதற்கு ஹமாஸ் தயாராக இல்லை. இப்போது ஹமாஸ் புதிய ப்ரொபோசல் வைத்துள்ளது. இப்போது மிகப்பெரிய டிமாண்ட் என்று சொல்வது உணவு. அதாவது எயிட் போகும் பொருட்கள் அங்கு கிடைக்கவில்லை. காரணம், அது தடை செய்யப்பட்டுள்ளது. யுனைடெட் நேஷனின் அங்கு வாலண்டியர்ஸாக சென்றவர்கள் தோராயமாக பெரிய ஒரு சதவீதம் அங்கிருந்து பின்வாங்கிவிட்டனர். இப்போது ஏழு அல்லது எட்டு பேர் மட்டுமே அந்த கேம்பில் உள்ளனர். இதனுடன் தொடர்புடையதாக அங்கு ரிஃப்யூஜி அங்குள்ள கேம்புகள் உள்ளன. ரிஹாபிலிட்டேஷன் கேம்பு, அங்கு கூட உணவு கொடுக்கப்படவில்லை. இந்த ஹமாஸின் கையில் என்ன உள்ளது? அங்கு கையில் ஒரு பொருளும் இல்லை. இவையெல்லாம் அப்பால் இருந்து வர வேண்டும். காரணம், இவர்கள் வேலை செய்யாமல் மற்றவர்களின் எய்டில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு ஸ்ட்ரிப் தான் இந்த காசா ஸ்ட்ரிப் என்று சொல்வது. மொத்தத்தில் தீவிரவாதம் மட்டுமே. அங்குதான் இந்த இரண்டாவது தாக்குதல். பின்னர் வரும் நிகழ்வு, அமெரிக்கா ஃபுல் பிளெட்ஜாக ஹூதிகளை அட்டாக் செய்ய தொடங்கியது. ஃபுல் ஒரு அட்டாக்குடன் இவர்களுக்கு கவரிங் சப்போர்ட் கிடைக்கக்கூடிய ஹூதிகளின் நம்பிக்கையும் இல்லை. இப்போது அவனை அடக்கும் முறையில் உள்ளது அமெரிக்கா. மாசிவ் ஆக அதை பிளான் செய்துள்ளது. பின்னர் மற்றொரு டெவலப்மெண்ட் என்று சொன்னால், very soon America will attack Iran. இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் சிந்திக்க வேண்டும். முன்பு பல சந்தர்ப்பங்களில் பல இன்டர்நேஷனல் நாடுகளும் பல இன்டர்நேஷனல் பாடிகளும் ஹியூமானிட்டேரியன் பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி இந்த காசாவில் உள்ளவர்களையும் ஹமாஸையும் பாலஸ்தீனையும் ஆதரித்துள்ளன. இந்த ட்ரம்ப் வந்த பிறகு ஒரு டெவலப்மெண்ட் நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்த நாடுகள் எதுவும் இந்த காசாவில் உள்ள ஹமாஸை எதுவும் ஆதரிக்க தயாராக இல்லை. பிரான்ஸ் ஆனாலும் ஜெர்மனி ஆனாலும் பிரிட்டன் ஆனாலும் இந்த நாடுகள் எதுவும் தயாராக இல்லை. அதன் முக்கிய காரணம், இந்த நாடுகளை எல்லாம் ட்ரம்ப் பிடித்து டிராப் செய்து விட்டார். American tariff, Ukraine Russia war, Iran. அதனிடையில் அந்த நாடுகளின் பிரச்சனையில் மற்ற நாடுகள் தலையிடும். அதாவது கம்ப்ளீட் டிராப் ஆகும். ஜியோபொலிட்டிக்ஸ் பார்த்தால் இந்த ஐரோப்பிய நாடுகள் டிராப்ல சிக்கியுள்ளன. அவர்களின் டேரிஃப், உக்ரைன் இஷ்யூ மற்ற அரேபிய மிடில் ஈஸ்டர்ன் நாடுகளில் இரண்டு நாடுகளின் ஆதரவு முழுமையாக அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் உள்ளது. U A E, Saudi Arabia, Lebanon, Syria அங்கு இஷ்யூ கிடக்கிறது. அப்போ அதனிடையில் யார் இங்கு மைண்டு செய்கிறார்கள்? அதாவது உலகத்தில் யாரும் மைண்டு செய்யாத ஒரு நிகழ்வாக மாறிவிட்டது இப்போது காசா. ஹமாஸுக்கு அதனால புரிந்துவிட்டது, திடீரென ஒரு சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் உருவாக்க வேண்டும். ஆனால் இது எவ்வளவு முன்னேறி போகும் என்று எனக்கு தெரியவில்லை.
காரணம், எகிப்து கூட இந்த ஹமாஸை ஆதரிக்கவில்லை. இப்பொழுது கத்தார் மட்டுமே பார்ஷியலாக சொல்கிறது. கத்தாருக்கு அமெரிக்காவை பயமும் உள்ளது. காரணம், ட்ரம்பை பயம், மிகப்பெரிய பயம் ட்ரம்பை. காரணம், ட்ரம்ப் சார்ஜ் எடுத்த பிறகு இன்று வரை அவர்கள் ஸ்டீபன் விட்காஃப், ஆனால் யாரும் தான் இந்த கத்தார் அட்மினிஸ்ட்ரேஷனுடன் ஒரு கோர்டியல் டாக்ஸ் உருவாக்க முயற்சித்ததில்லை. பின்னர் கத்தருக்கான சீனியர் அங்குள்ள பிரதமர் அமெரிக்கா கார்ல்சன் டக்கருக்கு இன்டர்வியூ கொடுத்து பல விஷயங்களை அவர்கள் கிளாரிஃபை செய்ய முயற்சிக்கும் போது கூட அமெரிக்கன் அட்மினிஸ்ட்ரேஷன் முழுமையாக கத்தாரை தவிர்க்கிறது என்பதை காண்கிறோம். காரணம், இவை எல்லாவற்றிற்கும் பிறகு அடுத்தது கத்தாரை பிடிக்கப் போவது என்று சுட்டிக்காட்டியும் விட்டார்கள். காரணம், அமெரிக்காவின் தீர்மானம்தான் காசாவை மீண்டும் கைப்பற்றும். அவர்களின் கையில்தான் முழுமையாக ஹமாஸை அங்கிருந்து அகற்றும். அதன் ஒரு பிராக்டிக்கலாக நடக்கும் நிகழ்வு கிரவுண்டில் நடக்கும்போது இந்த ஒரு ஹமாஸின் ப்ரப்போசலை இஸ்ரேல் அமெரிக்கா ஏற்கும் என்று எனக்கு தோன்றவில்லை. காரணம், சாத்தியம் மிகவும் குறைவு. இல்லை என்றால் இஸ்ரேல் கவுண்டராக டிமாண்ட் செய்யும். அதை எவ்வளவு சதவீதம் ஹமாஸும் சப்போர்ட் செய்யும், மற்ற நாடுகள் சப்போர்ட் செய்யும். அதாவது கத்தார் ஆனாலும் எகிப்து ஆனாலும் அதை எவ்வளவு ஆதரிக்கும் என்று பற்றி வரவிருக்கும் நாட்களில் நேரங்களில் நாம் அறிய முடியும். ஆனால் எனது ஒரு அனுமானம்படி இப்போதைய அந்த மிஷன் முழுமையாக காசாவில் இருந்து ஹமாஸையும் பாலஸ்தீனியர்களையும் அகற்றும். அதுதான் நம்பர் ஒன் ப்ரையாரிட்டி. அதேபோல் உண்மையில் போரின் பிரஷர் வந்தால் மட்டுமே இந்த ஹமாஸ் மற்ற ஹோஸ்டேஜஸை விடும். இந்த இரண்டும் தான் இஸ்ரேலின் மற்றும் அமெரிக்காவின் முன்னால் உள்ள ஒரு ஆப்ஷன் என்று சொல்றது. அதன் பாகமாக தான் இரண்டாவது தாக்குதல், இந்த கிரவுண்ட் ஸ்ட்ரைக் எல்லாம். காரணம், இந்த ராஃப் சிட்டிக்குள் நுழைகிறது. கான் யூனிஸின் உள்ளே இப்போது இஸ்ரேலி ஃபோர்ஸ் நுழைகிறது. அவர்களின் லாஸ்ட் பிரீஃபிங்கில் அவர்கள் எங்கெல்லாம் ரீகப் செய்தார்கள் என்று சொல்கிறார்கள். காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்கள் அனைவரும் அங்கு வசிப்பதை முழுவதுமாக விட்டுவிட்டு எகிப்து எல்லைக்கு செல்லும் வீடியோக்கள் சோசியல் மீடியாவில் வருகின்றன. ஒரு விஷயம் தெளிவாக உள்ளது. இங்குள்ள ஹமாஸ் ஆராதகர்கள் இது போன்ற ஒரு நிகழ்வை எதிர்பார்த்தார்களா, இது போன்ற ஒரு பதிலடி கிடைக்கும் என்று? ஏனெனில் இந்த தாக்குதல் தான் இந்த இரண்டாம் ஸ்ட்ரைக்கில் அடிப்படையில் ஹமாஸின் தீவிரவாதிகளுக்கு உலகில் கிடைக்காத அடி கிடைத்துள்ளது. இரண்டு நாட்களில் இவ்வளவு பேர் அவர்களின் ஆள்கள் போய்விட்டனர். மிகுந்த மகிழ்ச்சியுடன் அவனுடைய மேலே ஏறி பாம் வீசி விழுந்தது. அவர்கள் வெளியே சொல்லாத பல தலைவர்கள் இதற்குள் முடிந்துவிட்டனர். இதனுடன் உலகில் யாருமே இப்போது ஹமாஸுக்கு ஆதரவு வழங்குவதில்லை. இங்குள்ள சில ஹமாஸ் ரசிகர்கள் மட்டுமே உள்ளனர். வேறு யாரும் இப்போது எந்த ஆதரவையும் தரவில்லை. கடுமையான நெருக்கடியில்தான் இப்போது ஹமாஸ் செல்கிறது. ஒன்று, இதனுடன் அவர்கள் இல்லாமல் போவார்கள். அதுதான் நான் முன்னால் காணும் நிகழ்வு. இதனை முழுமையாக எலிமினேட் செய்யப்படும். காசாவில் இந்த ஹமாஸ் என்று சொல்லப்படும் விஷயமே இருக்காது. அந்த வகையிலான ஸ்ட்ராட்டஜி தான் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒர்க் அவுட் செய்கின்றன.
அதன் அடையாளம்தான் ஹூதிகளின் மேலுள்ள ஸ்ட்ரைக்கும் ஈரானுக்கு கொடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கையும் மற்ற ஷியா மிலிடன்ட்களுக்கு அவர்கள் வழங்கியுள்ள துல்லியமான வார்னிங். வரவிருக்கும் நாட்களில் என்ன நடக்கிறது என்பதை பார்க்கலாம்.